சொல்ல போற விஷயத்துல மீனாட்சி, தாரிணி, திவ்யான்னு அவங்க மூணு பேரோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு, அவங்களோட எதிர்காலமும் அடங்கியிருக்கு. உங்க அக்கா நல்லவங்க இல்ல முத்துப்பாண்டி, அவங்க ரொம்ப மோசமானவங்க, ரொம்ப ரொம்ப சுயநலமானவங்க. அவங்க வயித்துல பிறந்த வாசுவ மட்டும்தான் தான் புள்ளையா நினைக்கிறாங்க. மத்தபடி மீனாட்சியையோ தாரணியையோ திவ்யாவையோ அவங்க தான் புள்ளைங்களா மட்டும் இல்ல, அவங்கள சக மனுஷங்களா கூட அவங்க நினைக்கிறது இல்ல. அவங்க மூணு பேரோட வாழ்க்கையும் நாசமா போகணும்னு உன் அக்கா ரங்கநாயகி பெரிய பெரிய திட்டம் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
என்னம்மா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன முத்துப்பாண்டி, இந்த புள்ள உங்க அக்காவை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்க?
அது
அண்ணா, இவ பேசுறத போய் நம்பிக்கிட்டு விடுங்கண்ணா.
ஆமாண்ணே, இந்த பிள்ளை ஏதாவது உளறிக்கிட்டே தான் இருக்கு. இப்போ முத்துப்பாண்டி ஏதாவது குழப்பி விட்டு மறுபடியும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ராமசாமி அப்பாவோட பொண்ணுங்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்கள் அம்மாவோட அஸ்தியை கங்கையில் கரைக்கணும். அவங்க அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும். அதுக்கு தான் இப்படிலாம் கனவு கண்டுக்கிட்டு இருக்கு. இந்த பிள்ளை பேச்செல்லாம் நம்பாதீங்கண்ணே.
ஐயோ ஜிலேபி, நீயாவது தயவு செஞ்சு நான் சொல்றத நம்பு. நான் சொல்றது எல்லாமே உண்மைதான்.
ஏய், என்னடி உண்மை? என்ன உண்மை? எங்க அக்கா எப்படிப்பட்டவங்க தெரியுமா உனக்கு? எங்க அக்கா மீனாட்சி, தாரிணி, திவ்யா இவங்க மூணு பேருக்கு மட்டும் இல்ல, எனக்கும் என் அக்கா என் அம்மா மாதிரி தான். இங்க பாரு, எங்க அக்கா எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்குன்னு தெரியுமா உனக்கு? அந்த மூணு பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு எங்க அக்கா எம்புட்டு பாடுபட்டு இருக்குன்னு தெரியுமா? எங்க அக்கா எங்க மாமாவை கல்யாணம் பண்ணிக்கும் போது அந்த மூணு பிள்ளைங்களும் ரொம்ப சின்ன குழந்தைங்க. அதுங்களை தான் பிள்ளைங்களா நினைச்சு எங்க அக்கா எப்படிலாம் சீராட்டி பாராட்டி வளர்த்தா தெரியுமா உனக்கு? அப்படிப்பட்ட எங்க அக்காவை பார்த்து அந்த மூணு பிள்ளைங்களோட வாழ்க்கையை நாசமாக்க பாக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நம்புறதுக்கு நான் என்ன முட்டா பயலா?
இல்ல
ஏய், நீ சொல்ற எந்த கதையும் நான் நம்புறதுக்கு தயாரா இல்ல. நீ என் மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்க. முதல்ல இங்க இருந்து கிளம்பி போய்கிட்டே இரு. ஓடி.
முத்து, தயவு செஞ்சு நான் சொல்றத கேள்.
ஏய், வேணான்ட்ட. நீ யாரு, எப்பேற்பட்டவ, நீ என்னென்ன திருட்டு வேலை எல்லாம் பாத்திருக்க, என் மாமாவை கொன்னது நீதாங்கிற எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சதே என் அக்கா தான். அதனால நீ அக்கா மேல இப்படி ஒரு பழிய போட்டு என்ன குழப்பணும்னு நினைக்காத. அதுக்கு நாள் கிடையாது. மரியாதைய சொல்றேன், இங்க இருந்து கிளம்பிரு. தெரிஞ்சோ தெரியாமலோ உன் கூட கொஞ்ச நாள் நான் பழகிட்டேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உன்னை நான் உயிரோடையே விட்டு வச்சிருக்கேன். தயவு செஞ்சு கிளம்பிரு. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போடிங்கிறது.
ஐயோ, நான் சொல்றத தயவு செஞ்சு யாராவது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
இந்தம்மா முத போமா இங்கிறது.
முத்து, உண்மையிலேயே உங்க அக்கா.
ஏய்,
டேய்
ஏம்பா
இப்ப நீ இங்க இருந்து கிளம்புறியா இல்லையா?
ஏய் ஏய் முத்து, ஏய் இருடா, நீ வேற.
முத்துப்பாண்டி, அமைதியா இருப்பா.
ஏப்பா
ஏம்மா இங்க பாருமா, நீ போமா.
ஏமா போமா இங்கிறத.
போமா போமா.